Hello friends, welcome to Oliva Boutique. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் கலெக்ஷன். இது எல்லாமே வெயிட்லெஸ் சாரீஸ் கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே different collection, different designs and colours எல்லாம் செம்மையாக இருக்கும். பூனம் சாரீஸ் நிறைய போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே நியூ கலெக்ஷன், சாஃப்டாக லைட் வெயிட்டாக உடுக்குன்னு நினைக்கிறவங்க இது எல்லாமே செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 1 or 2 sarees offer கூட இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. மார்னிங் கூட ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த கலெக்ஷனுமே வந்து நல்ல ஒரு கிராண்ட் கலெக்ஷன்ஸாக இருக்கும். மார்னிங் வீடியோ பாருங்கள். நைட்டிஸ் வேணுங்கிறவங்க கூட மார்னிங் வீடியோ பாருங்கள். அதுலேயுமே XXL nighties collection update பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாம் அவ்வளோ சாஃப்ட் ஃபேப்ரிக்குங்க, செம்மையாக இருக்கும். மெட்டீரியல் வந்து நான் வீடியோ எடுக்கும்போது ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருந்தேன், செம்ம மெட்டீரியல், ரொம்ப நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது, சாஃப்டாக இருக்குன்னு ஒரு 10 தடவையாக சொல்லியிருப்பேன். அந்த அளவுக்கு மெட்டீரியல் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. 430 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தாக இருக்கும். பூனம் ஃபேப்ரிக், அந்த ஃபேப்ரிக்கை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க செம்மையாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா இதில் வந்து கலர்ஸும் நல்லா இருந்தது, அந்த டிசைனுமே யூனிக்காக இருந்தது. அதே போல் ஃபேப்ரிக் நான் டச் பண்ணி பார்க்குறதுனால சொல்கிறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுனால உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ நேராக பார்க்குறீங்கன்னா உடனே எடுத்துருவீங்க. அந்தளவுக்கு அவ்வளோ சாஃப்ட், பஞ்சு மாதிரி செம்மையாக இருந்தது சாரீ ஃபேப்ரிக்கு. ஸோ இதிலே நம்ம நிறைய வெயிட்லெஸ் கலெக்ஷன் போட்டிருக்கோம். ஆனால் இது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து 430 தான். உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸான பூனம் வேணுங்கிறவங்க இதை டக்குன்னு புக் பண்ணிக்கங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரியான டிசைன். இதிலெல்லாம் பல்லுள்ள டிசைன் வருது, ப்ளவுஸும் அட்டாச்சாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. எல்லோரும் கேட்குறதுனா டிரான்ஸ்பரண்ட் இருக்குமா அப்படின்னு தான் கேட்பாங்க. எப்போவுமே சாஃப்ட்னஸ் இருக்குது அப்படின்னாலே கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி இருக்கும் பூனம் பொறுத்தவரையில். அப்படி உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் வேணும் பூனமில் அப்படின்னா நீங்கள் பவுடர் ஃபில் பூனம் எப்போவுமே எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ரெகுலராக ஆன்லைன்லலாம் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு ஃபேப்ரிக் பற்றி தெரியாமல் இருக்கும். அப்படி நீங்கள் வந்து எப்போவுமே நான் டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் நான் வேர் பண்ணணும், பூனம்லேயே சாஃப்டாக வேர் பண்ணணும் அப்படின்னா பவுடர் ஃபில் பூனம் எடுத்துக்கோங்க. நான் அது கூட ஒரு 2 or 3 டேஸில் அப்டேட் பண்ணுறேன். அதெல்லாம் ஹெவி குவாலிட்டி, ஜில் ஜில்னு இருக்கும் பூனம், ஃபுல்லாக சூப்பராக செம்ம சாஃப்டாக இருக்கும். ஸோ அது வந்து 475 அந்த ரேஞ்ச் வரும், 490 அந்த ரேஞ்சஸில் வரும். இதெல்லாம் 430. இது வெயிட்லெஸ் சாஃப்ட்டு பூனம். இது செமி டிரான்ஸ்பரன்சி இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஆர்டர் தகுந்த ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் இருக்காது, நீட்டாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க பார்த்துட்டு இதில் பிடிச்ச கலர் டிசைன்ஸ் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிசைன், கலர் சார்ட்டும் சூப்பராக இருக்குது, டிசைனும் சூப்பராக இருக்குது, மெட்டீரியலும் சூப்பராக இருக்குது, எல்லாமே சூப்பர் இந்த சாரியில். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு பார்த்துட்டு புக்கிங் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு ஒரு பீஸ் தான், யூனிஃபார்மே கிடையாது இதிலெல்லாம். எல்லாம் ஒரு பீஸ் மட்டுமே இருக்குது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த பிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அவ்வளோ அழகாக இருந்தது. டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். 430 தான் இதோட ப்ரைஸ். இதுக்கப்புறம் உங்களுக்கு மற்ற கலெக்ஷன் மிக்சடாக இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீலாம் சாஃப்ட் பூனமில் சூப்பரான பார்டரில் ஸ்டோன் வந்துடும். இந்த பலூன் சாரீலாம் நான் எடுத்துகிட்டு வர்றப்போ இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நினைக்கவே இல்லை. இது எங்களோட டைரக்ட் கஸ்டமர் கூட ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உடுத்துட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, பிங்க் கலர் ப்ளவுஸ் போட்டு. ஸோ அதில் இந்த ஃப்ளாரல் படிப்பு இந்த 2 பீஸ் மட்டும் தான் எங்ககிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 650 பார்டரில் ஸ்டோனும் வந்துடும், ஃபுல் டிஜிட்டல் பேட்டர்ன் வந்துடும். மெட்டீரியல் டச் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து நல்ல ஹெவியான கிரேப் மெட்டீரியல், கிரே கலர். இதுக்கு பல்லு ப்ளவுஸ் எல்லாமே இருக்கும். பிளெயின் ப்ளவுஸ் வரும். கிரே கலரில் உங்களுக்கு ஃபுல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் கிரேப் மெட்டீரியல் 350 ருபீஸ். அந்த ஹெவி கிரேப்போட ப்ரைஸ் வந்து 550. இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன் இந்த கிரேப்போட ப்ரைஸ் 350. இது எல்லாமே பார்டருக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வந்துடும். பல்லுலையும் டிசைன் இருக்கும். மூணு கலர் இருக்குது. மூணுமே வந்து ஒரே டிசைன் தான், கலர் மட்டும் வேரி ஆகும். 350 ருபீஸ். இதுவுமே காதி சில்க் சாரீ, நல்ல சாஃப்டாக இருக்கும். Pink with purple colour combination. பல்லுல design வரும், ப்ளவுஸ் அட்டாச். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 490 ருபீஸ். லைட் வெயிட்டான காதி சில்க். அதே போல் இந்த கிரேப் சாரியுமே நிறைய பேர் எங்ககிட்ட புக் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு 80 to 70 pieces கிட்ட சேல் பண்ணியிருப்பேன். 70 to 80 அந்த அளவுக்கு சூப்பர் ரெஸ்பான்ஸ் கொடுத்த சாரீ. ஃபுல் ஃப்ளாரல் பேட்டர்ன். அதோட ப்ரைஸ் வந்து 490. இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டியூப்லைட் மெட்டீரியல் சாரீ, நல்ல சாஃப்டாக லைட் வெயிட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 450 ருபீஸ். பல்லுல டிசைன், ப்ளவுஸ் அட்டாச். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குற சாரீ நல்ல ஹெவியான ஒரு மசக்களி மெட்டீரியல். கலர் வந்து நேராக பார்க்க ரொம்ப அழகான ஒரு ப்ளூ கலர். இதோட ப்ரைஸ் ஒன்லி 430. சாரீ ஃபுல்லாக ஷிபோரி வந்துடும். சிங்கிள் பீஸ் மட்டுமே இருக்குது. நல்ல க்ரஷ்டான ஒரு டோலா சாரீ, அதுவுமே சூப்பர் ஃபேப்ரிக். இதில் நீங்கள் 100 ருபீஸ் ஆஃபர் எடுத்துக்கலாம். 599க்கு போடணும். இன்றைக்கி நீங்கள் 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு எடுத்துக்கலாம். பல்லுல டிசைன், ப்ளவுஸ் அட்டாச்சாக இருக்கும். மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். பார்டர் நல்லா கிராண்டாக இருக்கும். அந்த பார்டருக்காகவே சாரீ வாங்கலாம். அந்த பார்டர் அழகாக உங்களுக்கு க்ரஷ்டாக சூப்பராக கிராண்டாக கொடுத்துருந்தாங்க. அதே போல் இந்த சாரியுமே ஹெவியான ஜார்ஜெட்டில் கட் பார்டர் வந்துடும். ஃபுல் ஷிபோரி பேட்டர்ன். இது ஆஃபரில் எடுத்துக்கலாம். 100 ருபீஸ் ஆஃபரில் 450க்கு எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்த சாரீ ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. அட்ரஸ் சேஞ்ச்னா மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. எங்களுக்கு எப்போவுமே கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.